அந்த டெர்மினாலஜியை நம்ம வந்து தவறாக புரிந்து கொண்டு இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆங்கில அளவான ஃபீட்டோடு அதை தொடர்பு படுத்தி தவறான அளவைகளை நாம் உபயோகிக்கிறோம். பண்டைய வாஸ்து நூல்களில் உபயோகித்த நீட்டல் அளவை என்பது இந்த ஆயாதி கணிதம் என்ற முறைப்படி அமைந்தது. அது அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆங்கில அளவையான இந்த ஃபீட் கிடையாது. அது ஆங்கில அளவையான ஒரு ஃபீட் வந்து ஸ்டாண்டர்டு மெஷர்மெண்ட். ஆனால் நம்மளுடைய பண்டை காலத்தில் அவர்கள் அளவுகளை வந்து எப்படி அளந்தார்கள் என்று கேட்டினார்கள், விரல் அளவு தான். விரல் அளவு இப்போ நம்ம இந்த விரலை வந்து இப்படி, அதாவது நான் வர்ம மருத்துவத்தில் ஓரளவுக்கு நான் பயின்றிருக்கிறேன், அதை வந்து ஆதாரமாக வைத்து சொல்கிறேன். நம்ம உடம்பை வந்து எஞ்சான் உடம்பு என்று சொல்கின்றோம். ஜான் என்றால் இப்படி கையை விரித்து பார்த்தால் இதிலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இது ஜான் என்று சொல்வார்கள். நம்மளுடைய கையால் நம்மளுடைய உடம்பை அளந்தோம்னா எட்டு ஜான் வரும். இந்த விரலால் தான் நம்ம உடம்பை அளப்பார்கள். இந்த ஜான் என்பது பதிமூணு விரல்கள் இங்கு வரும். பதிமூணு விரல் கொண்டது ஒரு ஜான். இந்த முழம் என்று சொல்வார்கள். நம்ம இப்போ கூட நம்ம பூ வாங்கும் போது நம்ம முழத்தில் தான் வாங்குகிறோம். இந்த முழம் என்பது என்னன்னா நம்மளுடைய விரல், அதில் இருபத்தி நாலு விரலானது ஒரு முழம், நாலு முழம் என்பது ஒரு தண்டம் என்று சொல்வார்கள். இப்போ இந்த மாதிரி அளவை தான் அந்த காலத்தில் அவர்கள் உபயோகித்திருந்தார்கள். அதில் அவர்கள் அடி அளவு என்று சொல்லியிருப்பதற்கு இங்கு வந்து நம்ம அவனவன் காலினாலே அளந்து காலடியும் எண்ணி கவனமாய் அகலம் நீளம் கணக்கது கண்டுதானே புவனி மேல் வீடு கட்ட பொருத்தமுள் அளவு வைத்து சிவனுக்கு உமை உரைத்ததோர் நற்சிற்ப சாத்திர மீதாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நா நானூற்றி பதினைந்தாவது பாடல் இது சிற்பக் களஞ்சியம் என்னும் மனைநூலிலிருந்து வருகிறது. அவனவன் காலடி, அதாவது அந்த மனையினுடைய அந்த தலைவன் இருக்கான் இல்லையா, அவனுடைய காலடியை பொறுத்து அந்த அடியில்தான் இந்த மனையை வந்து அவர்கள் சிற்பசாஸ்திரத்தின்படி அந்த வாஸ்து பலன்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஆயாதி கணிதம் என்பது இந்த அளவு, இந்த அடி, அதில் சொல்லப்படுகின்ற அடி என்பது இந்த அடியை தான் சொல்கிறார்கள். ஏனென்றால் இந்த புத்தகங்கள் எழுதின போது நமக்கு இந்த ஆங்கில அடி அளவு இல்லவே இல்லை. பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் வந்து சர்வார்த்த சிற்ப சிந்தாமணி என்ற மனைநூல்தான் இன்று பல பேர் ரெஃபர் பண்ணுவது. அதில் சொல்லப்பட்ட அடி அளவும் காலடியை கொண்ட அளவு. அடி அளவு என்று இந்த நூல் கூறியது ஆங்கில ஃபீட் என்று தவறாக புரிந்து கொண்டு அதை தான் இன்று வாஸ்து நிபுணர்கள்.